ஒன்றாம் வகுப்பிற்கு செல்லும் குழந்தைகளின் தாய்மார்களுக்கான சிந்தனை காணொளி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கூட்டத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். சென்ற வார சிந்தனை காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தது என்று நம்புகிறோம். இன்றைய தினத்திற்கான வேலையை ஆரம்பிப்போம் வாருங்கள். கடந்த வாரம் களிமண் பந்துகளை கொண்டு வரிசைப்படுத்தும் செயல்பாடு மற்றும் படத்தை அடையாளம் காணும் பயிற்சித்தாள் பற்றிய உங்களின் அனுபவங்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போது ஒரு குண்டு யானை என்ற பாடலை கேட்டு அதற்கு சைகை மூலம் பாடல் பாட குழந்தைகளை ஊக்குவிப்போம் வாருங்கள். ஒரு குண்டு யானை. ஒரு குண்டு யானை பவனி சென்றது, ஆடி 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 நடந்து சென்றது. வழியில் பெரிய சிலந்தி வலையும் இருக்கவே ஆடி வந்த யானை மாட்டிக்கொண்டது. அங்கு வந்த சிலந்தி பார்த்து சிரிக்கவே இரண்டாவது யானையை உதவி கழைத்தது. இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. இரண்டு குண்டு யானைகள் பவனி சென்றது, ஆடி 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 நடந்து சென்றது. வழியில் மிகவும் பெரிய குளமும் இருக்கவே ஆடி வந்த யானை சறுக்கி விழுந்தது. அங்கு வந்த குரங்கு பார்த்து சிரிக்கவே மூன்றாவது யானையை உதவி கழைத்தது. இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. மூன்று குண்டு யானைகள் பவனி சென்றது, ஆடி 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 நடந்து சென்றது. வழியின் நடுவே வேடன் வலையும் இருக்கவே ஆடி வந்த யானைகள் மாட்டிக்கொண்டது. பறந்து சென்ற கிளிகள் பார்த்து சிரிக்கவே அம்மா யானை கூவி கூவி அழைத்தது. இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. அம்மா வந்து காப்பாற்றி அழைத்து சென்றது. அம்மா வந்து காப்பாற்றி அழைத்து சென்றது. இப்போது பார்த்து அதை பற்றி பேசுவோம் என்ற அடுத்த செயல்பாட்டுக்கு செல்வோம். ஒவ்வொரு புதிய விஷயத்தையும் நேரடியாகவும் படங்கள் மூலமாகவும் அனுபவிப்பதன் மூலம் குழந்தைகள் விரைவாகவும் எளிதாகவும் புரிந்து கொள்கிறார்கள். மேலும் அவர்களின் சொற்களஞ்சியமும் அதிகரிப்பதை நாம் காண்கிறோம். இதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு குழந்தைகளுடன் ஒரே மாதிரியான விஷயங்களை நேரடியாகவும் படங்களின் உதவியுடனும் பொருத்தும் செயல்பாட்டை எப்படி செய்யலாம்? இந்த காணொளியின் மூலம் புரிந்து கொள்வோம் வாருங்கள்.
हिची मला नावा सांगा हो.
काय चमची, यो टेबल, यो मग कोलगेट.
आता आपण चमची काय वापरू? चमचे खाल जेवण खात ना, ना ताटीत जेवण घेत ना, ही चमचे जळायची हो ना. आपली अभ्यास करा ते खुर्चीवर बसून करू ना, तर त्या खुर्ची. आता मला तुम्ही करून दाखवजा हो. उनिसा पहिली जोड.
हात काही कापायचे अशी ना का लिहू काय ते खाल हे बसू ना बांधे पाणी घेऊन आंघोळ मग याला दात घासू.
टाळ्या वाजवा काय केला.
இந்த செயல்பாடு நடக்கும் வரை காணொளியை இங்கேயே இடைநிறுத்துவோம். இந்த காணொளியிலிருந்து நீங்கள் எவ்வாறு பயனடைந்தீர்கள்? தாய்மார்கள் ஒருவருக்கொருவர் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போது ஒன்றாக சேர்ந்து செய்வோம் என்ற அடுத்த செயல்பாட்டுக்கு செல்வோம். தரையில் முக்கோணம் மற்றும் சதுர வடிவங்களை வரைந்து கொள்ளவும். அனைத்து தாய்மார்களும் அதனை சுற்றி வட்டமாக சுற்றி வர வேண்டும். ஒரு தாய் ஏதேனும் ஒரு வடிவத்தின் பெயரை கூற ஏனைய தாய்மார்கள் அந்த வடிவத்தில் குதிக்க வேண்டும். இந்த செயல்பாடு நடக்கும் வரை காணொளியை இங்கேயே இடைநிறுத்துவோம். இப்போது வீட்டில் குழந்தைகளுடன் சேர்ந்து செய்வோம் என்ற அடுத்த செயல்பாட்டுக்கு செல்வோம். உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள செயல்பாட்டை பற்றி குழந்தைகளுடன் வீட்டில் உரையாடுங்கள். காகித பந்துகளை உருவாக்கி கொடுக்கப்பட்டுள்ள பயிற்சித்தாளில் ஒட்டி படத்தை உருவாக்க குழந்தைகளுக்கு உதவுங்கள். குழந்தை இந்த பயிற்சித்தாளை செய்து மகிழ்ந்தாரா? உங்கள் அனுபவத்தை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்றைய தினத்திற்கான வேலையை இத்துடன் முடித்துக் கொள்கிறோம். இது போன்ற பல அறிவிப்புகள் மற்றும் செயல்பாடுகளுடன் அடுத்த வாரம் சந்திப்போம். அதுவரை உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் கவனித்துக் கொள்ளுங்கள். நன்றி.